அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் ராஜேஸ்வர் காளிசாமி அவர்களோட இயக்கத்தில் மணிகண்டன் அவர்கள் கதைநாயகனாக நடித்து வெளிவந்தது தான் இந்த படம் குடும்பஸ்தன்.
முதல்ல சந்தோஷமா இருக்கிற ஒருத்தனை தேர்ந்தெடுத்துக்கலாம்.
ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு நடுவில் இந்த படம் வெளியாகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படி அந்த படம் வெளியாகி ஒரு நல்ல வரவேற்பே இப்போ பெற்றுக்கிட்டு இருக்கு.
தொந்தரவு பண்றதுக்கு மன்னிக்கணும் ஐயா. ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தோம். சொல்லுங்க.
ஒரு தரமான ஒரு குடும்ப படமாக, ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு குடும்ப படமாக அது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரும் ஆனந்தம் இருக்குது.
ஒரு சிட்டிக்கு சந்தோஷம்.
இப்போ அந்த படம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிற இந்த படத்துக்கான திரை விமர்சனத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
நீ ஒரு ஃபெயிலியர் நவீன், ஒத்துக்கோ.
ரொம்ப சுற்றி வளைச்சி சொல்கிற கதையாக இல்லாமல் நேராக வெளிப்படையாக சொல்கிற மாதிரியான ஒரு கதை அமைஞ்சிருக்கு. ஒரு குடும்பஸ்தனோட வாழ்க்கையில் என்னெல்லாம் பிரச்சனை வரும், அதை எப்படியெல்லாம் அவர் சமாளிக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு விறுவிறுப்பான திரைக்கதையோட தரமான கதையோட நமக்கு ஒரு திரைப்படமாக எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த விதத்தில் இந்த படக்குழுவுக்கு ஒரு பாராட்டுகளாக நம்ம தெரிவித்து தான் ஆகணும். ஏன்னா அன்றாட வாழ்க்கையில் இருக்க பல பிரச்சனைகளை எடுத்து சொல்லியிருக்காங்க. அதுவும் ரொம்ப சோகமாக இல்லாமல் ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு தோற்றத்தில் நமக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்படி அமைஞ்ச இந்த படம் வந்து ரசிகர்கள் மனசில் ஒரு பெரிய இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த படத்தில் மிகப்பெரிய வலிமையாக அமைஞ்சது யார் அப்படின்னா கதை நாயகனாக நடித்த நடிகர் மணிகண்டன் அவர்கள் தான். தன்னோட இயல்பான நடிப்பையை வெளிக்காட்டியிருந்தார். அந்த கதாபாத்திரத்துக்கு அவரோட நடிப்பு வந்து மிக மிக பொருத்தமாக இருந்தது. அந்த கதாபாத்திரத்துக்குன்னே ஏற்ற ஒருத்தராக மணிகண்டன் அவர்கள் இருக்கார். அவரோட நடிப்பும் அந்த கதாபாத்திரத்துக்கு பொருந்தி போயிருந்தது. ரொம்ப அருமையாகவும் இருந்தது.
எங்க வீட்டுல சொல்ல முடியாதுடா, பெரிய பிரச்சனை.
அதுபோக அவரை சுற்றி இருக்க கதாபாத்திரங்களுக்கும் மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. சும்மா ஒரு காட்சியில் வந்தால் கூட ஒரு நகைச்சுவையாகவோ இல்லை அவரோட கதையை மாற்றி அமைக்கிற ஒருத்தராகவோ இடம்பெறது இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய வலிமையாக அமையுது.
காரம் கொஞ்சம் தூக்கலா சேர்த்திக்கலாம்.
இப்படி விறுவிறுப்பாக நல்லா தரமாக ஓடுற அந்த படத்தோட கதையில் அங்கங்கே இருக்கிற பாடல்களும் அழகாகவே பொருந்தி போயிருந்தது. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான பின்னணி இசை, இந்த பின்னணி இசை வந்து இந்த படத்துக்கு ஒரு முக்கியமான அமைப்பாகவே அமைஞ்சிருக்கு. ஏகப்பட்ட காட்சிகள் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கிறத மையமாக வச்சுருக்கிறதுனால அந்த பின்னணி இசை படத்தோடு நம்ம இணைகிறதுக்கு ஒரு பாலமாக அமைகிறது ரொம்ப நல்லாவே இருந்தது. இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா இந்த படம் வந்து எந்த இடத்துலையும் சலிப்பு தட்டுற மாதிரியான காட்சிகள் எங்கேயுமே இல்லை. ஒரு நல்ல தரமான கதையோட்டம் இருக்கிறதுனால ஒரு விறுவிறுப்பான கதையாக நல்ல தரமான படமாகவே இந்த படம் அமைஞ்சிருது. அந்த விதத்தில் இந்த படம் நல்லாவும் இருக்குது. இப்போ மொத்தத்தில் படம் எப்படி இருக்குது, என்ன இது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு குடும்பஸ்தனோட வாழ்க்கையில் என்னெல்லாம் பிரச்சனை நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
Cycle, laptop, two wheeler, phone.
அந்த அளவுக்கு இந்த படத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை பேசியிருக்காங்க. அப்படி பேசின அந்த விஷயங்களை வந்து ஒரு நகைச்சுவை கலந்த தோற்றத்தில் இருக்கிறதுனால நீங்கள் திரையரங்கில் போய் பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சு வெளியே வர்றதுக்கான ஒரு முக்கியமான தரமான படமாகவே இந்த படம் இருக்குது. அதனால் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, படம் பார்க்காதவங்க போய் பாருங்கள், படம் பார்த்தவங்க உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
போயிட்டு வாங்க, டாடா.